இது உங்களுக்கு தெரியுமா? அசுத்தம் ஈஸியா வரும், ஆனா லேட்டா தான் போகும். பரிசுத்தம் நிறைய பிரயாசப்பட்டு முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு வரும், ஆனா அதை ஈஸியா நம்ம இழந்து போயிட முடியும். இன்னும் கொஞ்சம் புரியும்படி சொல்லணும்னா, அசுத்தமான காரியங்கள், ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள்லாம் நம்ம கிட்ட கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்ப ஈஸியா நமக்குள்ள வந்துரும். அதுக்கு நம்ம இன்ஸ்டிடியூட் போய் கத்துக்கணும்னு இல்ல, பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இல்ல, கெட்ட பழக்கங்கள் நமக்குள்ள ஈஸியா வந்துரும். அதுல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். எடுத்துக்காட்டா வேதத்துல சிம்சோனுடைய வாழ்க்கை. சிம்சோனுடைய வாழ்க்கை அங்க பாப்பார், தெலீலால பாப்பார், இன்னொரு இடத்துல இன்னொரு பெண்ணை பாப்பார், ஈஸியா பாவத்துல விழுந்துருவார். ஆனா அதுல இருந்து அவர் வெளியே வர்றதுக்கு முயற்சி செய்தாரா? எவ்வளவு கடுமையான பிணைப்பு அங்க இருந்துச்சு அப்படிங்கிறத நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை வாசித்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்பான வாலிபரே, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அசுத்தமான வாழ்க்கை ஈஸியா வந்துரும், ஆனா அதுல இருந்து வெளிவர்றது ரொம்ப கஷ்டம். பரிசுத்தத்தை நம்ம பிரயாசப்படணும். பரிசுத்தமான வாழ்க்கைக்கு, தேவனுக்கு பிரியமுள்ள காரியத்தை நம்ம அப்பியாசிக்கிறதுக்கு, நம்முடைய வாழ்க்கையின் வழக்கமா மாற்றுறதுக்கு ரொம்ப பிரயாசப்படணும். ஆனா சின்ன ஒரு காரியத்துல, சூழ்நிலையில அதை இழந்து விட முடியும். ரொம்ப கவனத்தோட இருங்க. உங்களுடைய வாலிப வாழ்க்கை இது ரொம்ப கோல்டன் டேஸ். இந்த பீரியட ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணிங்க.